எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சுவையான அல்லது பரபரப்பான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன். தமிழக பாஜக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே போட்டியிடாது என்று இன்று இன்று அந்த மாநில கட்சியினுடைய தலைமை annamalai அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒரு இரண்டு பக்க அறிக்கை அவருமே வெளியிட்டிருக்கிறார். அதிலே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகார துஷ்பிரயோகம் செய்வார்கள், பணப்பட்டுவாடா செய்வார்கள், அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை எல்லாம் கலந்து ஆலோசித்த பிறகு, அந்த கட்சி தலைவரெல்லாம் கலந்து ஆலோசித்த பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பாஜக பங்கு கொள்ளாது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் Edappadi Palanisami இதே போல ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பிலுமே கூட அவர் கிட்டத்தட்ட இதே காரணங்களை தான் சொல்லியிருக்கிறார். அதாவது அதிகார துஷ்பிரயோகம் ஆளுங்கட்சி செய்யும், பணப்பட்டுவாடா செய்வார்கள், அராஜகம் இருக்கும், அதனாலே வந்து இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில் எந்த விதமான பயனும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆக இரண்டு கட்சிகள், ஏற்கனவே கூட்டணியில் இருந்து இருந்த இரண்டு கட்சிகள், ஒன்று அதிமுக, இரண்டு பாஜக, இருவருடைய முடிவுமே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பாய்காட் பண்ணுவது, புறக்கணிப்பதுங்கிற ஒரு முடிவை தான் சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரே ரீதியான கருத்து, ஒரே ரீதியான வார்த்தை பிரயோகங்கள். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, நம்ம ஏற்கனவே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முடிவு குறித்த ஒரு காணொலியை போட்டுக்கிறோம். அந்த காணொலிக்கான ஒரு லிங்கை நான் கொடுக்குறேன், அதை பாருங்க. ஒரு ஜனநாயகத்திலே ஒரு கட்சி வளர்கிறதா, தேய்கிறதா, கட்சி வந்து மக்களிடம் செல்வாக்கு பெற்றிருக்கிறதா, மக்கள் வந்து அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகளை, கட்சியினுடைய கொள்கைகளை, கட்சியினுடைய கட்சி போகும் திசையை வந்து மக்கள் ஆதரிக்கிறார்களா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரே ஒரு களம் தேர்தல் தான். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மற்றபடி இங்கே வந்து போராட்டங்கள் நடத்துவது, பொதுமக்களிடத்துல போய் பேசுவது, கோஷங்கள் போடுவது, ஜாட்டையால் அடித்துக் கொள்வது, இப்படி எல்லாமே செய்யலாமே ஒழிய தேர்தல் வந்தால் மக்களுக்கு நாம் மக்கள் நமக்கு வாக்களிக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற ஒரே ஒரு அடிப்படையில் தான் இங்கே வந்து அரசியல் எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. அரசியல் கட்சிகள் இங்கே நடப்பதுமே அதுக்குத்தான். ஒரு அரசியல் கட்சி எதற்கு ஆரம்பிக்கப்பட்டு நடக்க நடத்துறோம்னாக்க, என்றைக்காவது ஒரு நாள் அதிகாரத்திலே நமக்கு ஒரு பங்கு இருக்குமா, சட்டமன்றத்திற்கு நம்முடைய கட்சியினர் போவார்களா, இல்லை பாராளுமன்றத்திற்கு நம்முடைய கட்சியினர் போவார்களா, எந்த ஒரு திசையில் நோக்கித்தான் எந்த ஒரு கட்சியுமே நகர்வுகளை எடுத்து வைக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் அது வந்து பொது தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்றத்திற்கான தேர்தலாக இருக்கலாம், சட்டமன்றத்திற்கு தேர்தலாக இருக்கலாம், இல்லை இடைத்தேர்தலாக இருக்கலாம். இது ஒன்று ஒன்றுமே வந்து அந்த கட்சி வந்து அந்த அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய நகர்வு. இதில் முக்கியமான விஷயம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிக பழமை வாய்ந்த கட்சி, பெரும் தலைவர்களை கொண்டிருந்த கட்சி, எம்ஜிஆர் துவங்கிய கட்சி, அதன் பிறகு காலன்ற காலஞ்சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா, இப்போதைக்கு Edappadi Palanisami, இந்த தலைவர்களெல்லாம் வந்து அவங்க அவங்கள கம்பேர் பண்ண முடியாது என்று நான் சொல்ல ஒரு பெரிய பாரம்பரியமிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரட்டை இலை என்று ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சின்னத்தை கொண்டிருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த சின்னத்திற்கு மதிப்பே இல்லை என்பது போல ஈரோடு கிழக்கை வந்து துச்சமாக புறக்கணிப்பது வந்து ஒரு பெரிய ஒரு கேலிக்கூத்தான விஷயங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்போது வந்து இருபது சதவீத வாக்குகளை அல்லது பதினெட்டு சதவீத வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றது. அப்போது அவர்கள் சொன்னது வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எங்களுடைய நோக்கம், இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து மீண்டும் Edappadi Palanisami முதலமைச்சராக வருவார், அதிமுக பெரும்பான்மை அமைத்து ஆட்சி பெறும் என்று சொன்னார்கள். அதன் பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தார்கள். அப்போதும் இதே போல காரணங்கள் சொல்லப்பட்டன. இப்போது ஈரோடு கிழக்கு ரொம்ப சுவாரஸ்யமா என்ன பார்க்க வேண்டுமானால், கொங்கு பகுதி, மேற்கு தமிழ்நாடு பகுதி, குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய சமுதாயத்தினர் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அந்த தொகுதியிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கு அச்சப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அது ஒரு புறம் இருக்க, தமிழக பாஜகவை பொறுத்தவரை வந்து அண்ணா annamalai அவர்கள் கட்சி தலைவராக ஆனதிலிருந்தே கட்சி வளர்ந்து வருகிறது அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமே கிடையாது. பாராளுமன்ற தேர்தலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்று கட்சி தனியாக பன்னெண்டரை பதிமூன்று சதவீத வாக்குகளை பெற்றது. அந்த கூட்டணி வந்து, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இவையெல்லாம் சேர்ந்து தேசிய ஜனநாயக முன்னணி வந்து பதினைந்து பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றார்கள்ங்கிறது கலை யதார்த்தம். அதற்கு அதற்கு முன்பு நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தல்களில் வந்து தாமதமாக வேட்பாளர் நிறுத்தினால் கூட பல இடங்களில் வந்து பதினெட்டு சதவீத வாக்குகளை பாஜக பெற்றிருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆக இப்போது வந்து ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக சொல்லும் அதே காரணங்களை பாஜக சொன்னால் அப்பொழுது பாஜகவுக்கு ஒன்று அந்த ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற அந்த பதினெட்டு அல்லது பதிமூன்று பதினாலு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லையா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. யாருமே வந்து இங்கே அதிமுகவோ இல்லை பாஜகவோ வந்து வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கவில்லை. அது உண்மைதான். ஒரு இடைத்தேர்தலில் வந்து அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், திமுக வந்து தங்களுடைய முழு பலத்தையும் பிரயோகப்படுத்தும். இதெல்லாம் தாண்டி வந்து ஈவி கே இளங்கோவன் மறைவுக்காக அங்கு வந்து அனுதாப வாக்குகள், காங்கிரசுடைய அனுதாப வாக்குகள் அதி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகும், இதெல்லாம் சரி. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எதிர்கட்சிகள் இங்கு மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கு வந்து இந்த ஆட்சியின் மீது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக மக்கள் கருத்து, மக்கள் மனதிலே வந்து ஆட்சிக்கு எதிராக பொறுமை கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது, மாணவி பலாத்கார பிரச்சனை இருக்கிறது, பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. இவற்றையெல்லாம் மக்கள் கா மக்கள் வந்து உணர்த்துகின்ற அவர் அவருடைய அந்த ஆதங்கத்தை வெளிப்பது வெளி வெளிப்படுத்துகின்ற ஒரு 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 சமயம் அது இடைத்தேர்தல் தான். பொது பொது தேர்தல் அப்புறமா வரப்போகிறது. அதனால் இந்த இடைத்தேர்தலுமே ஒரு ஒரு மினி அசம்பிளி எலெக்ஷன்ல சந்தேகமே கிடையாது. இதிலே வந்து போட்டியிட்டு பாஜக வந்து ஓகே, நாங்கள் மேற்கு தமிழ்நாட்டில் எங்களுக்கும் செல்வாக்கு கூடி வருகிறது, அதிமுகவுடைய வாக்குகள் கூட எங்களுக்கு வருகின்றன, எங்களுக்கு இருபது சதவீத வாக்குகள் கிடைத்தது, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றும் சொல்லும் அளவிற்கு கூட தைரியம் இல்லை என்று சொன்னால் இவர்கள் வந்து annamalai ஆகட்டும் இல்லை யார் தலைவராக இருந்தாலும் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து நேரடியாக நாங்கள் வந்து திமுக வந்து வீழ்த்தி ஆட்சிக்கு வருவோம் இல்லை ஆட்சி அமைப்போம்னு சொல்றதெல்லாம் வந்து எம்டி ரெட்டாரிக்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வெற்று வெற்று பேச்சுக்கள். அந்த வெற்று பேச்சுக்கள் மாதிரி தான் பெரும்பாலான மக்கள் எடுத்துக்கொள்வார்கள்ங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. பாஜக ஆதரவாளராக இருந்தாலுமே கூட ஒரு முக்கியமான இடைத்தேர்தல் வந்திருக்கிறது, அதிமுக போட்டியிடவில்லை. அப்பொழுது பாஜகவுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், இந்த தேர்தலை போட்டியிட்டு ஒரு ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றால் ஓகே, அப்போ வந்து தமிழகத்திலுமே வந்து இது கட்சி வளர்ந்து வருகிறது, சட்டமன்றத்திற்கு உறுப்பினர்களை அனுப்புவதற்கான ஒரு ஆயத்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல கட்சிக்கு வந்து அந்த அமைப்பு ரீதியாக கட்சி அந்த பகுதியில் எப்படி இருக்கிறது, பெரிய ஈரோடு மாவட்டத்தில் கட்சி எப்படி இருக்கிறது, அந்த பூத் கமிட்டிகள் எப்படி இருக்கின்றன, அவையெல்லாம் எப்படி இயங்குகின்றன, இப்படி பல விஷயங்களை அண்ணாமலை அறிந்து கொள்ள, அந்த கட்சியினருடைய அறிந்து கொள்ள, அந்த கட்சியினுடைய தேசிய தலைமை அறிந்து கொள்ள ஒரு பொன்னான சந்தர்ப்பம் இது போன்ற ஒரு இடைத்தேர்தல். அதை முற்றிலுமாக இக்னோர் பண்ணிட்டு, அதை முற்றிலுமாக சிறிதும் அதை பற்றி கவலைப்படாமல் அதிமுகவை போன்றே பாஜகவும் முடிவெடுத்திருக்கிறது சொன்னால் பாஜகவுக்குமே இந்த கள யதார்த்தம் இங்கே வந்து திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கிறது என்று தெரிகிறது. இன்னொன்று, அதிமுக கூட்டணி இனி கிடையாது, நாங்கள் தனியாகவே நாங்கள் பெருசாக அது பண்ணுவோம் இது பண்ணுவோம் அண்ணாமலை சொல்லி கொண்டிருந்ததெல்லாம் கிட்டத்தட்ட மாறி இனி வந்து மீண்டும் அதிமுகவோடு உறவு வைக்க பாஜக தயாராக இருக்கிறதோ என்ற அளவுக்குத்தான் உறுதியாக எல்லோரும் நினைப்பார்கள். அந்த அப்படி நினைப்பது தவறு இல்லை என்ற நிலைக்கு வந்து அண்ணாமலை இன்றைக்கு இந்த முடிவின் மூலமாக பாஜக ஆதரவாளர்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் என்பது எந்த சந்தேகம் கிடையாதுங்கிறத அடித்து சொல்லலாம். அதாவது இந்த இந்த நம்முடைய சேனல் வந்து பல காணொலிகளில் அண்ணாமலை வந்து பெரிய அளவில் புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்கிறோம், அவருடைய நடவடிக்கைகளை பாராட்டி இருக்கிறோம். தமிழக பாஜக புத்துணர்வு பெற்று வேகமாக முன்னேறுவதற்கு அண்ணாமலை வந்து பெரிய அளவிலே முன்னெடுப்புகளை செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவரை வந்து தமிழக தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவது வந்து கிட்டத்தட்ட ஒரு தவறான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். அவர் இப்போதைக்கு மாற்றப்பட மாட்டார், இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அவர்தான் இருப்பார். இப்படி பலவாறாக பல காணொலிகளில் வந்து நம்ம நம்ம சொல்லியிருக்கோம். அண்ணாமலைங்கிற ஒரு பெரிய பிளேலிஸ்டை உருவாக்கி அதை பல பேசியிருக்கிறோம். இது வந்து அரசியல் கட்சியினுடைய ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் அண்ணாமலையுடைய தலைமை பண்புகள், அவருடைய கிரவுண்ட் ரியாலிட்டிஸ், அவர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நம்ம இதெல்லாம் போட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது முற்றிலுமாக பாஜக வந்து இங்கு வளர்கிறது என்ற நம்பிக்கை அண்ணாமலைக்கு இருக்கிறதா இல்லையா, அல்லது அந்த கட்சி தலைமையினருக்கு, கட்சி என்னுடைய மூத்த தமிழகத்திலே கட்சியினுடைய மூத்த பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது எந்த சந்தேகமே கிடையாது. ஒரு உதாரணத்திற்கு சொன்னால் இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டார் கேண்டிடேட், ஒரு நன்கு அறிந்த முகம், அவங்க ஈரோடுலேருந்து தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொங்கு பகுதியில் இருப்பவராக இருக்கலாம், இல்லை சென்னையிலிருந்து ஒரு பேச்சுக்கு சொன்னால் நடிகை குஷ்பு, அவருடைய அவருடைய நடிகை குஷ்பு பாஜகவில் இருக்கிறார், அவருடைய குஷ்புடைய கணவன் வந்து சுந்தர், அவர் வந்து கோவை பகுதியை சேர்ந்தவர். ஆக குஷ்புவை வந்து அங்கே ஒரு வேட்பாளராக ஒரு டோக்கன் கெஸ்டராக நிறுத்தி அதை அதன் மூலமாக கட்சியை வந்து ஒரு மாதிரி மிக மிக பலமாக தேர்தலை சந்திக்கும் ஒரு ஒரு நிலைக்கு எடுத்து சென்றிருக்கலாம். குஷ்புங்கிறது உதாரணத்துக்கு சொல்லலாம், அந்த மாதிரி யாரை வேணா பாஜக நிறுத்தி இருக்கலாம். ஆக இப்படியெல்லாம் செய்யாமல் வந்து தம் ஈஸியஸ்ட் ரூ எக்ஸிட் ரூட்னு சொல்லுவாங்க, எளிதில் வெளியே போகும் வழி என்ன? தேர்தலை புறக்கணிப்பது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, ரவுடிசம் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு அறி குறியீடான ஒரு தேர்தலிலே நம்பிக்கையின்மை என்று சொல்லுவது சொல்லுவது வந்து மக்களுடைய ஆதரவு நமக்கு இல்லைங்கிறத மறைமுகமாக ஒப்புக்கொள்வதுங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. இதில் ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். டெபாசிட்டும் கூட போகலாம், அதாவது பாஜக போட்டி போட்டு டெபாசிட் போகலாம், அல்லது மிக மிக சொற்ப வாக்குகளே வரலாம். அப்போ வந்து கட்சி பெரிய அளவில் தேய்ந்திருக்கிற சொல்லலாம். அதற்கு பிறகு, அதாவது அந்த முடிவுகளுக்கு பிறகு வந்து அதை நியாயப்படுத்துவதற்கு சொல்ல வேண்டிய காரணங்களை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பாகவே பாஜக சொல்லுவது அப்படிங்கிறது மிக மிக வியப்பாக இருக்கிறது. இதன் மூலம் என்ன தெரிகிறது சொன்னால், எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், கள யதார்த்தம், கள அரசியல் என்பது வேறு, எம்டி ரெட்டாரிக், வெற்று பேச்சுக்கள் என்பது வேறு. அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சப சபதம் எடுப்பது, திமுகவுக்கு சவாலாக இருப்போம் என்று சொல்லுவது, மக்கள் திமுகவுக்கு பாடம் கற்றுத்தருவார்கள், அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை என்றெல்லாம் சொல்லுவது வந்து அதை மக்களே நம்ப மாட்டார்கள் என்ற நிலையிலே வந்து இவர்கள் எடுத்து வந்து விட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். நம்மை பொறுத்தவரை ஒரு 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 ஒப்சர்வராக, ஒரு அரசியல் அரசியலுடைய அரசியல் மாணவனாக இது ஒரு மிக மிக தவறான முது முன்னுதாரணம். இதற்கு எப்படி தேசிய தலைமை, பாஜகவுடைய தேசிய தலைமை சம்மதித்தது என்று தெரியவில்லை. அவர்கள் வந்து மாநில தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுப்படி முடிவோடி போக முடிவுப்படி போகலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வந்து தமிழகம் வந்து ஒரு ஹை ஸ்டேக்ஸ் கேம் கிடையாது. ஒரு தமிழகத்தில் தமிழகத்தில் வளரவில்லை என்றால் பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு நிலைமை கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் எது சொன்னால், இதே வந்து கேரளத்திலோ இல்லை மேற்கு வங்காளத்திலோ உள்ள பாரதிய ஜனதா கட்சி என்ன ஆனாலும் போட்டியிடுவோம், ஒரு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, முழு வீச்சாக இறங்கி களத்தில் வந்து இந்த கட்சியை வளர்ப்பதற்கு அது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்துவோம் என்று பக்கத்து மாநிலமான கேரளத்தில் உள்ள பாஜகவும் செய்கிறது. அதே போல மேற்கு வங்கத்தில் உள்ள பாஜக தான் சரி. இன்னும் சொல்ல போனால் மேற்கு வங்கம் போன்ற மாநிலம், கேரளம் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பு மிக மிக அதிகம். தமிழகத்தை விட பத்து மடங்கு பதினைந்து மடங்கு அதிகம். மதவாத கட்சிகள், மதவாத ஆதிக்கம் உள்ள, குறிப்பாக மைனாரிட்டி வாக்குகளை அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் அரசாங்கமே அமைக்க முடியும் என்ற ரீதியிலான இருக்கிறது கேரளாவிலே. அங்கேயே கூட பாஜக வந்து அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட், அதாவது ஒரு ஒரு சிங்கம் போன்று புலி போன்று சென்று போட்டி போடுவோம், ஜெயிச்சாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல, அப்படிதான் வந்து அங்கெல்லாம் கட்சி வளர்ந்திருக்கிறது. ஆக இப்படி தேர்தலை கண்டு அஞ்சி ஓடிவிட்டு வெற்று பேச்சுகள் பேசிக் கொண்டிருப்பது எந்த அளவிற்கு பாஜகவுக்கு பயன்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை.
இது இதில் என்ன விஷயம்னாக்க, இதில் வந்து நடிகர் விஜய் எல்லாம் எல்லாரும் பரிகாசம் பண்ணுறாங்க, விஜய் பரிகாசம் பண்ணுறாங்க. விஜய் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டா போ போட்டி போட மாட்டேங்கிறார், இடைத்தேர்தலில் போட்ட போட்டி போட மாட்டேங்கிறார், நாடாளுமன்ற தேர்தலில் போட்ட போட்டி போட மாட்டேங்கிறார், நேரடியாக வந்து இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாம் சொல்ற சொல்லிட்டு எல்லாரும் விஜயை பரிகாசம் செய்கிறார்கள். இங்கே வந்து காலங்காலமாக தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பலம் வாய்ந்த கட்சிகளை வந்து இடைத்தேர்தலை க கண்டு அஞ்சி ஓடிவிட்டு விஜயை போன்ற ஒரு புதிய கட்சியை நடத்துபவரை பற்றி பரிகாசம் செய்வது மாதிரி ஒரு கேலி கூத்து எதுவுமே கிடையாது என்பதைத்தான் இந்த முடிவுகள் கா காண்பித்து கொடுத்திருக்கின்றன என்பதுதான் ஒரு கலை யதார்த்தம். இவர்களுக்கெல்லாம் கம்பேர் பண்ணாக்க என்ன ஆனாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் தேர்தலை சந்தித்தே தீர்வோம்னு முதல் முதலாக தேர்தலில் களத்தில் வந்து வேட்பாளரை நிறுத்தும் நாம் தமிழர் சீமான் தான் வந்து அவர்தான் வந்து இந்த அரசியல் களத்திலே ஒரு அரசியல் ஆளுங்கட்சி எதிர்ப்பாளராக ஜொலிக்கிறார் இப்போதைக்குங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக். annamalai ஆதரவாளர்கள் மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு காணொலியாக இருக்கும், எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் கள யதார்த்தம் ஒரு முக்கியமான இடைத்தேர்தலில் போட்டியிலிருந்து விலகுவதன் மூலமாக பாஜக தங்களுடைய தொண்டர்களுக்கு மக்களாமல் மக்களுக்குமே சொல்லக்கூடிய ஒரு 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 மெசேஜ் என்னன்னாக்க, நாங்கள் வந்து இப்போதைக்கு இதற்கு தயாராக இல்லை, எங்களுக்கு வந்து எங்கள் வாக்கு வங்கி வளர்கிறது என்ற நம்பிக்கை இல்லை என்பதை மறைமுக மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் சந்தேகமே கிடையாது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை இங்கே சொல்ல வேண்டும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிடைத்த அனைத்து வாக்குகள், பாஜக பெற்ற பன்னெண்டு பதிமூணு சதவீத வாக்குகள் மொத்தமே வந்து மோடி அண்ணாமலைக்கு கிடைத்த வாக்குகள் என்று நாம் சொல்ல முடியாது. அதில் மோடிக்கு கிடைத்த வாக்குகள்னு ஒரு சதவீதம் உறுதியாக இருக்கும். அந்த மோடிக்கு கிடைத்த அந்த சதவீத வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் எங்கு போகும் என்பது என்ற மிகப்பெரிய கேள்விக்குறி இப்பொழுது கட்சியிலேயே பலருக்கும் வந்திருக்கிறதோ, ஒருவேளை அண்ணாமலைக்கும் அந்த அச்சம் இருக்கிறதோ என்ற ரீதியிலே தான் இந்த சம்பவங்கள் இருக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டும். மோடி ஃபேக்டர் இல்லை என்று சொன்னால், அதாவது மோடி பிரதமராக வேண்டும் என்று நினைப்பவர்கள் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிக்காமல் போனால் அப்பொழுது பாஜகவின் வாக்குகள் இன்னும் குன்றிவிடுமோ என்ற ஒரு அச்சம், அந்த அச்சம் வந்து கிட்ட கிட்டத்தட்ட நிஜமாக கூடுங்கிற நிலைமை இருக்கிறதோ என்ற ஒரு விஷயம்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு முக்கியமான கண்ணோட்டம். இதை பற்றி இந்த இந்த விஷயத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பாஜக புறக்கணித்தது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. annamalai உடைய இந்த முடிவை பற்றி நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்கன்னு உறுதியாக கமெண்ட்ல பண்ணுங்க. நான் வேறொரு சுவையான காணொலியோடு உங்களை க சந்திக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எல்லோருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.